யோசுவா 18ஆம் அதிகாரம். இஸ்ரவேலின் புத்திரரின் சபைகள் எல்லாம் சீலோவில் கூடி அங்கே ஆசரிப்பு கூடாரத்தை நிறுத்தினாங்க. தேசம் அவங்க வசமாக ஆயிடுச்சு. ஆனாலும் இஸ்ரவேல் புத்திரரில் அவங்களுடைய சுதந்திரத்தை இன்னும் பங்கிட்டு கொள்ளாத 7 கோத்திரங்கள் இருந்தது. அதனால் யோசுவா ஜனங்களை கூப்பிட்டு, கோத்திரத்துக்கு மும்மூன்று மனுஷரை தெரிந்து கொள்ளுங்க, நீங்கள் தேசத்தை சுற்றி திரிஞ்சு உங்களுடைய சுதந்திரத்துக்கு தக்கதா விவரமாக எழுதி என்னிடத்துல கொண்டு வாங்க, நான் கர்த்தருடைய சன்னதியில் உங்களுக்காக சீட்டு போடுவேன்னு சொல்கிறான். அந்த மனுஷர்களும் போய் தேசம் முழுவதும் அந்தந்த பட்டணங்களின்படியே 7 பங்கா ஒரு புஸ்தகத்தில் எழுதி கொண்டு சீலோவில் இருக்கிற பாளையத்தில் யோசுவாவினிடத்துல கொண்டு வந்தாங்க. அப்போது யோசுவாவும் கர்த்தருடைய சந்நிதியில் சீட்டு போட்டு அவங்களுடைய பங்கு வீதப்படி அவங்களுக்கு பங்கிட்டான். பென்யமீன் புத்திரருக்கு அவங்களுடைய வம்சத்தின்படியே அவங்களுடைய கோத்திரத்துக்கு சீட்டு விழுந்தது.
வசனம் 11லிருந்து இந்த அதிகாரம் முடிவு வரைக்கும் பென்யமீனுக்கு வழங்கப்பட்ட இடங்கள் எங்கெங்கெல்லாம் அப்படிங்கிறத குறித்து தான் சொல்லப்பட்டிருக்குது. அதை ஒன்றொன்றாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
அவங்களுடைய பங்கு வீதத்துடைய எல்லை எங்கன்னு பார்த்தோம்னா யூத புத்திரருக்கும் யோசேப்பு புத்திரருக்கும் நடுவாக இருந்துச்சு. அவங்களுடைய வட எல்லை யோர்தான்லேருந்து வந்து எரிகோவுக்கு வடக்கு பக்கமாக சென்று அப்புறம் மேற்கு மலையின் மேலே ஏறி பெத்தாவேன் வனாந்தரத்தில் போய் முடியும். அங்கேருந்து அந்த எல்லை பெத்தேலாகிய லூசுக்கு வந்து லூசுக்கு தென் பக்கமாக போய் அதரோத் அதாருக்கு தாழ்வான பெத்தோரோனுக்கும் தெற்கே இருக்கிற மலை அருகே இறங்கும். அங்கேருந்து எல்லை மேற்கு மூலைக்கு பெத்தோரோனுக்கு எதிர தெற்காக இருக்கிற மலைக்கு தென்புறமாக போய் திரும்பி கீரியாத் பாகால் எனப்பட்ட யூதபுத்திரரின் பட்டணமான கீரியாத் எயாரிம் அருகே போய் முடியும். இது மேற்கு எல்லை. தென் எல்லை கீரியாத் எயாரிமின் முடிவில் இருக்குது. அங்கிருந்து எல்லை மேற்க போய் நெப்தோவாவின் நீரூற்றுக்கு சென்று அங்கிருந்து ராட்சதரின் பள்ளத்தாக்கில் வடக்க இருக்கிற என்னோமுடைய குமாரரின் பள்ளத்தாக்குக்கு எதிரான மலையடிவாரத்தில் இறங்கி அப்புறம் தெற்க எபூசியரின் பள்ளத்தாக்கான என்னாமின் பள்ளத்தாக்குக்கும் அங்கிருந்து என்ரோகேலுக்கும் இறங்கி வந்து வடக்க போய் என்சைமேசுக்கும் அங்கிருந்து அதூமின் மேட்டுக்கும் எதிரான கெலிலோத்துக்கும் அங்கிருந்து ரூபன் குமாரனான போகனின் கல்லினிடத்துக்கும் இறங்கி வந்து அராபாவுக்கு எதிரான வடபக்கமாக போய் அராபாவுக்கு இறங்கும். அப்புறம் அந்த எல்லை பெத்வோக்லாவுக்கும் வடபக்கமாக போய் யோர்தானின் முகத்துவாரத்துக்கும் தெற்கான உப்புக்கடலின் வடமுனையில் முடிஞ்சு போகும். இது தென் எல்லை.
கிழக்கு புறத்தின் எல்லை யோர்தான் தான். இது பென்யமீன் புத்திரருக்கு அவங்களுடைய வம்சத்தின்படி சுற்றிலும் இருக்கிற எல்லைகளுக்கான சுதந்திரம். பென்யமீன் புத்திரருடைய கோத்திரத்துக்கு அவங்களுடைய வம்சத்தின்படி இருக்கிற பட்டணங்கள் என்னெல்லாம்னு பார்த்தோம்னா, எரிகோ, பெத் ஓக்லா, கேசிஸ் பள்ளத்தாக்கு, Beth Arabah, Zemaraim, Bethel, Avvim, Parah, Ophrah, Chephar, Meonothai, Ophni, Geba எனும் 12 பட்டணங்களும் அதற்குரிய கிராமங்களும். அப்புறம் Gibeon, Ramah, Beeroth, Mizpeh, Chephirah, Mozah, Rekem, Irpeel, Taralah, Zelah, Eleph, எருசலேமாகிய எபூசி, கிபேயாத், கீரேயாத் எனும் 14 பட்டணங்களும் அதனுடைய கிராமங்களும். பென்யமீன் புத்திரருக்கும் அவங்களுடைய வம்சத்தின்படி இருக்கிற சுதந்திரம் இதுதான். இனி அடுத்த அதிகாரத்தில் இதோடைய தொடர்ச்சியாக அடுத்த சீட்டு யாருக்கு விழுந்தது, அவங்க சுதந்திரிச்சு கொண்ட தேசங்கள் என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் அடுத்த அதிகாரத்தில் பார்க்கலாம்.